padayappa திரைப்படம் நம்ம யாருமே வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு superstar உடைய படம். அந்த படம் பற்றின ரீரிலீஸ் குறித்த தகவல்களை அந்த padayappa படத்துடைய இணை தயாரிப்பாளர் தேனப்பன் அவர்கள் இப்போது கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காங்கிறத விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் மாபெரும் வசூலை குவித்த padayappa படத்தை ரீரிலீஸ் செய்கிறது குறித்து superstar Rajinikanth அவர்களை சந்தித்து பேசிட்டு வந்திருக்காரு padayappa திரைப்படத்தினுடைய இணை தயாரிப்பாளராகிய தேனப்பன் அவர்கள். padayappa re release குறித்து ஒரு எதிர்பார்ப்பு இப்போ எல்லார் மத்தியிலுமே அதிகரிச்சிருக்கு. அது பற்றி தான் சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் பேசியிருக்காரு வேட்டையன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதாவது கில்லி ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சமீபத்தில். ஆனால் அதுக்கு முன்னாடியே padayappa படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக தான் வேட்டையன் படப்பிடிப்பில் இருந்த சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லா போகுமா அப்படின்னு சொல்லி Rajinikanth அவர்களும் வந்து கேட்டிருக்காரு. சந்தேகமே வேணாம், சூப்பராக போகும் சார் அப்படின்னு சொல்லி தேனப்பன் அவர்கள் சொல்ல, அப்போ கண்டிப்பாக அதுக்கான வேலைகளை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களும் வந்து சொல்லிட்டாங்களாம். அது மாதிரி ரஜினி சார் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான். அன்னைக்கு பார்க்கும்போது எப்படி ஹம்பிளாக இருந்தாரோ எளிமையாக இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போவும் அப்படியே இருக்கார். அதே எளிமையோட அதே ஒரு ஹம்பிளோட. அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அந்த எளிமை தான். நாமெல்லாம் அவர் கூட இருந்து கற்றுக்கிட்டா கூட அது வந்து வராது, அதாவது மாறிடுவோம். ஆனால் அவர் எப்போவுமே மாறாதவர். அவருடைய மனது அப்படிங்கிறது எப்போவுமே மாறாது. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அப்படியே இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுமாரி யாராக இருந்தாலுமே சரி, எழுந்து நின்று வரவேற்கிறது, உபசரிக்கிறதுன்னு எல்லாமே அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். அந்த எளிமையால் தான் 40 வருடங்களுக்கு மேலே சூப்பர் ஸ்டாராக இருக்கார். நான் padayappa ரீ ரிலீஸ் பற்றி பேச போனப்போ ரொம்ப இனிமையாக வரவேற்று எளிமையாக பழகினார். அந்த சந்திப்பில் நிறையா விஷயங்கள் பேசினோம். padayappa ரிலீஸ் ஆனப்போ அதுக்கு முன்னாடி மெகா ஹிட் அடித்து கலெக்ஷன் பண்ண படங்கள் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிருச்சு. அதுக்கு காரணம் ரஜினி சாரோட நடிப்பும் ஸ்டைலும் KS ரவிக்குமாரோட அட்டகாசமான இயக்கமும் தான். இப்போது padayappa திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணினா இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸுமே பயங்கரமாக அந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு தேனப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்ன ஒரே ஒரு வருத்தம் தான் இருக்குது, padayappa படத்தில் நடித்த சிவாஜி சார், மணிவண்ணன் சார், சௌந்தர்யா மேடம்னு யாருமே இப்போ வந்து உயிரோடு இல்லை. அவங்கெல்லாம் அவங்களோட சிறப்பான நடிப்புமே படத்துக்கு பலம் சேர்த்துச்சு. 3 பேருடைய இழப்பு திரைத்துறைக்கே பேரிழப்பு. அவங்க உயிரோடு இருந்திருந்தா ரீரிலீஸ் டைமில் மக்கள் கொண்டாடுறதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது மட்டும்தான் குறைய தவிர padayappa புதுப்படம் மாதிரியே இப்போவும் கலெக்ஷனை கொடுக்கும். ஏன் இப்போ வந்த கில்லி படத்துடைய ரீரிலீஸை விட அது பெருசாக ஹிட் ஆகும், அதை சந்தேகமே வேணாம். அதுமாதிரி சவுண்டு பிக்சர்னு இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி டிஜிட்டலைஸ் பண்ணக்கூடிய வேலைகள் போயிட்டுருக்கு. இன்னும் 2 மாதத்தில் உலகம் முழுக்க padayappa திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு உற்சாகமாக தெரிவிச்சிருக்காரு padayappa படத்தினுடைய இணை தயாரிப்பாளராகிய தேனப்பன் அவர்கள். இந்த செய்தி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் எத்தனை தடவை தேட்டரில் பார்த்தாலும் சலிக்காது, டிவியில் பார்த்தாலும் சலிக்காது. அதுலேயும் ஒரு சில சூப்பர் ஸ்டாருடைய படங்களை வந்து சன் டிவியில் ப்ரைம் டைமில் போடும்போது இப்போவும் ஒரு புது படத்தை பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம பார்ப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 90ஸ்ல வந்த படங்கள்லேருந்து சொல்லலாம்.
ஒரு அண்ணாமலையாக இருக்கட்டும், ஒரு அருணாச்சலமாக இருக்கட்டும், ஒரு padayappa, பாட்ஷா, முத்து, சந்திரமுகி, இப்படி பல படங்கள் சொல்லிட்டே போகலாம். அதில் நிச்சயமாக padayappa திரைப்படத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. இப்போவும் padayappa டிவியில், சன் டிவியில் போட்டால் ப்ரைம் டைமில் ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்வலைகளை அப்போவே ஏற்படுத்திய திரைப்படம். இப்போ டிவியில் போடும்போதுமே கூட அப்படிப்பட்ட அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் நிரம்பிய ஒரு திரைப்படம் அப்படின்னா அது padayappa. அப்போ அது மறுபடியும் தேட்டருக்கு வந்துச்சுன்னா எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நம்ம நிச்சயமாக வெயிட் பண்ணுவோம். இன்னும் 2 மாதத்தில் padayappa re release ஆயிரும். அது பற்றின அறிவிப்பு மிக விரைவில் வந்துடும். ஏன்னா அதுக்கு வந்து டிஜிட்டலைஸ் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க படையப்பாவுடைய ரீ ரிலீஸ்க்காக அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.